மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் விஜய்க்கு காவேரி என்ன மனநிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் விஷயத்தை கன்வே பண்ணிட்டோம், லெட்டர் மூலமாகவும் ஃபோன் மூலமாகவும். இருந்தாலும் காவேரி ஏதோ அப்செட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத விஜய் வந்து கெஸ் பண்ணுறாரு. உனக்கு என்ன, வெண்ணிலா உன்னை யாருன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருப்பா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோங்கிற விஷயம் தெரிஞ்சால் ஏதாவது ஃபீல் பண்ணுவா, அதனால எதனா பிரச்சனை வரும், அதுதானே உன் பயம், அதனால தானே நீ இப்படி இருக்க அப்படின்னு விஜயா ஒரு விஷயத்த நினச்சிக்கிட்டு காவேரியை வெண்ணிலா முன்னாடி கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு வந்த உடனே வெண்ணிலாவை ரூமில் கூட செட்டில் பண்ணுறதுல நேராக காவேரி கிட்ட தான் போகிறாங்க. பட் இந்த விஷயம் தாத்தாவை தவிர காவேரிக்கு கூட தெரியாது. ஆனால் பேசி சமாதானப்படுத்தி கீழே கூட்டிகிட்டு வராரு. கீழே கூட்டிகிட்டு வரும்போதுக்கே ராகினிக்கு பயங்கரமாக கோபம் வருது. நம்ம என்னென்னமோ பண்ணி வச்சுருந்தோம், ஒரே ஒரு தோளில் கையை போட்டு ஒரு முத்தத்தை கொடுத்து முடிச்சிடுறாரே அப்படின்ட்டு ரொம்ப கடுப்பாக இருக்காங்க. நேராக போய் வெண்ணிலா முன்னாடி நிற்கிறாங்க. என் கூட வா காவேரி ப்ளீஸ் அப்படின்ட்டு. இதுதான் காவேரி என்னோட ஒய்ஃப், நான் இவ்வளோ தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. வெண்ணிலாவுக்கு புரியலை தான், இருந்தாலும் அவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்போது காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விஜய் சொல்கிறாரு, நான் உன்னவே மறந்துட்டேன் அப்படின்னா இவ பண்ண மேஜிக் தான், இவ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் நான் இழந்த எல்லாமே எனக்கு கிடைச்ச மாதிரி இருக்குது, அப்படி ஒரு பொக்கிஷம் இவ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் என்னங்கிறது.